எத்தே எத்தே எந்திரிங்க, இந்த டீ கேட்டீங்கல்ல?
ம் உம்பிட்டு இனிப்பா ஓடுவ. எனக்கே சக்கரை சத்து இருக்குதே, சக்கரை குறைச்சு போடவான்ட்டு எத்தைன்ட்டு கேட்டிருக்கணும்ல. என்னை கொல்லணும்ட்டே நீ வந்திருக்கிற.
இல்லத்த மறந்துட்டேன், கொடுங்க உங்களுக்கு வேற டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ எல்லாம் உன்னைய சொல்லி குத்தம்ல, எல்லாம் அவன் குடுக்குற இலக்காரம் தான்.
குட்டி குட்டி, அந்த வண்டி தான் எடுப்பா.
என்ன மாமா?
என்ன பண்ண வண்டி வண்டி வர்ற?
இந்த துணி காயப்பட போனேங்க, காயப்பட்டு கீழே இறங்கும் போது கால் பிறண்டுக்கிருச்சு. அது ஏதோ சுளுக்கு இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
எப்ப நடந்துச்சு? தைலம் போட்டியா?
இல்லைங்க.
என்னப்பா சொல்ல வேணாமா? இரு, தைலம் எடுத்து உட்கார் உட்கார், மெதுவா உட்கார். கொண்டப்பா காலை கொண்டு தச்சு.
ஐயோ விடுங்க மாமா, நீங்க போய் ஏன் காலை புடிச்சுக்கிட்டு, நான் தேய்ச்சுக்கிறேன் கொடுங்க.
ஐயோ விடு விடுப்பா விடுமா. இப்ப நான் தைக்காம யாரு தைப்பா? விடு, விடு.
மாமா இன்னைக்கு சந்தைக்கு நீங்க போயிட்டு வர்றீங்களா?
என்னப்பா?
கால் ரொம்ப வலியா இருக்குங்க, நடக்கவே முடியாது போல.
சரிப்பா நான் போட்டுறேன், நீ வீட்டுல ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க.
டேய், என்னடா வேலை வச்சுக்கிட்டு இருக்கிற? பொட்டாச்சி வேலை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற, எந்திரா முதல்ல.
இதுல என்னம்மா இருக்கு? நான் பார்க்காம யாரு பாப்பா?
ஏட்டா அவளுக்கு கையிலையா, அவ தேய்க்க மாட்டாளா?
ஏம்மா போமா பேசாம. குட்டி சந்தைக்கு போய் காசுன்னு வச்சிருக்கா?
இந்த என் பர்ஸ்ல பாருங்க மாமா.
சரி ரெஸ்ட் எடு, சந்தை போயிட்டு.
ஆ சரி.
ஏம்மா அவனா நீ சொல்றது பூரா தட்டாம ஒரு பொம்மை மாதிரி அடக்கி உன் கைக்குள்ள வச்சுக்கிட்டான். இப்ப அவன் புடி உன் கையில இருக்குது.
ஐயோ போனவர் வீட்டை வச்சுட்டு வந்துட்டோம். போனவர் பொண்ணு வேற போய் எடுத்து வந்துருவோம்.
அந்த அளவுக்கு அவனை மந்திரம் போட்டு உன் கைக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டான்.
எதுக்கு அப்படி சொல்றீங்க? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருக்கு தப்பாத்த.
பாரு, உன்னை கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவன் கட்டிட்டு வந்ததுல இருந்து உன்னை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்குதில்ல. நீ சந்தோஷமா வாழலாம்னு இருக்கிற உன்னைய நான் இருக்க விட்டுருவானா?
ஏமா என்ன பேச்சுமா இதெல்லாம்? ஏமா எத்தனை இடத்துல எனக்கு பொண்ணு பார்க்க போனா எங்கேயா பொண்ணு கொடுத்தாங்களா? மாப்பிள்ளை பெயின் அடிக்க போறான்னு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல. இவ என் மேல நம்பிக்கையில என் கையை பிடிச்சு வந்தவோமா. ஏமா நீ இவ்வளவு வெறுப்பா கொட்டும் போது அவ மேல எவ்வளவு அன்பா இருக்கா. நீ அவட்ட கொஞ்சம் பாசமா பேசி பாருவே, அவ அப்படியே மெழுகா உருவி உன் மேல பாசத்தை கொட்டுவாமா. இங்க பாருமா, நீ எனக்கு எவ்வளவு முக்கியமோ அது மட்டும் அவளும் எனக்கு முக்கியம். அவளை யாருக்காக எதுக்காக விட்டு தர மாட்டேன். அவளுக்காக நான் எப்பவுமே இருப்பேன்.